ఎన్నో పేరు కృష్ణవేణి ఎీటుకారు పేరు కరుణాని మాధచ్చేరి గ్రామం చిన్నసెలవం కళ్కు మావటే సందీటుకారు ఏజెన్ మూల్యమా డిసంబర్ రెండేది கோவிலுக்கு வேலைக்கு போனார் அங்கே எட்டு மணி நேரம் வேலைன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க ட்ரைவிங் வேலைக்கு அங்கே நைட்டு பகலுமே வேலை வே வேலை வாங்கினதால அவரால் வேலை செய்ய முடியாதால என்னால் முடியல ஒன் போய் கேட்டால் தான் செஞ்சாகணும்னு சொல்கிறாங்க நான் உசுரோடு வருவோன்னா இல்லையானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணார் நான் அதுக்கப்புறம் போய்ட்டு கலெக்டர் ஆஃபீஸில் நான் மனு கொடுத்து மூணு மாதம் ஆகுது ஸ்டேஷன்லேயும் ஏஜென்ட் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணேன் எந்த நடவடிக்கை எடுக்கலை அதனால் நான் வந்து உயர் இது உயர் நீதிமன்றத்தில் போய்ட்டு மனு இது மனு கொடுத்து கே கேஸ் போட்டிருக்கேன் என் தமிழக அரசும் மத்திய அரசும் என்னுடைய கணவரை வந்து மீட்டு தருமாறு பணிமண்புடன் கேட்டுக்கிறோம் அவர் வந்து ஜூன் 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 பதினெட்டாம் தேதி வந்து காணாமல் போயிட்டார் இதுவரை பன்னெண்டு நாள் ஆகுது அவர் என்ன ஆனார்னே தெரில எந்த தகவலும் இல்லை தயவுசெய்து என் கணவரை மீட்டு தருமாறு பணிமண்புடன் கேட்டுக்கொள்ளி ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்